கூகுளில் போயிட்டு NEIGRIHMS அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் வேக்கன்சிஸ் அப்படி அதில் போனீங்க அப்படின்னா இதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதுலேயும் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் advertisement for filling up of various group B, group C அந்த டீட்டெயிலை செக் பண்ணணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதையும் லிங்க்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், NEIGRIHMS Shillong link for online registration application அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த செகண்டில் உள்ளது 22/3/2025 அப்படி கொடுத்துருக்கதை நீங்கள் கொடுத்தீங்க, ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து செகண்ட் இதை வந்து பர்டிகுலராக காமிக்கிறதுக்காக நான் இதை வந்து ரவுண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் போய் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா how to apply அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் அவங்களே கொடுத்துருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டை செக் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து போய் பார்த்துக்கலாம். இந்த how to apply நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு கீழே உங்களுக்கு இந்த மொபைலுக்கு கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க கேட்டிருக்க டீட்டெயிலை கரெக்டாக கொடுங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டில், 10th சர்டிஃபிகேட்டில், +2 சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரி கரெக்டாக கொடுத்துட்டு மொபைல் நம்பரை கரெக்டாக கொடுங்க, மெயில் ஐடியை கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மெசேஜ் வரும், மெயில் வரும், ஓடிபி வரும். ஸோ அதில் போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து login ID, user ID, password கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு போய்க்க வேண்டியதான். ஜென்ரலாக காமனாக நம்ம எல்லா அப்ளிகேஷனும் போடுற மாதிரி தான் இதுவும். ஸோ இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்க. ப்ரைமரியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் போடணும். இதை சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லலாம். கமெண்ட்டுக்கு நம்மளால் ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வேணும், என்னோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணுங்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க பெல் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் தேவையான எல்லா வீடியோஸ் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். Wish you all the best. So இதுக்கு அடுத்ததான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்பேஸ் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த பேஜ் வந்து இதுதான். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து ப்ராசஸை பண்ணிக்க வேண்டியதான். Okay, wish you all the best. So நிறைய பேத்துக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுனால சரி போட்டுருவோம் அப்படின்ட்டு. இது சம்மந்தமாக இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது, எக்ஸாம் சென்டர்ஸை பற்றியோ இல்லை எக்ஸாம் ப்ராசஸை பற்றியோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பற்றியோ இல்லை வேறு சிலபஸை பற்றியோ என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.